ஐ ariyalur icon சேனலை எல்லாரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம அரியலூர் மாவட்டம் சுண்டக்குடி பக்கத்தில் இருக்கிற புங்கங்குழிங்கிற கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே அப்படி என்னடா விசேஷம் நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, ஒரு ஒன்னே கால் வயசு குழந்தை எங்களை இந்த ஊருக்கு வர வச்சுட்டாங்க. என்னது ஒன்னே கால் வயசு குழந்தை உங்களை இங்கே வர வச்சுட்டா நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, அவங்க ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. ஆமாம்,
இந்த அந்த பிள்ளைய வச்சு இந்த கிராமம் கூட மேம்படலாம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன குழந்தை அதுலேருந்து மேம்பட்டு போயிடுச்சுன்னா அந்த கிராமத்துக்கு எவ்வளோ முன்னேற்றங்கள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் தானே.
அது இந்த வயசில் பண்ணியிருக்கிறது பின்னாடி வந்து நிறைய world record வந்து அது அத்லெட்டில் வந்து உலக அளவில் சாம்பியன்ஷிப்ஸ் இது மாதிரி வாங்குறதுக்கு இது ஒரு முன் உதாரணமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். இதேமாதிரி ஒரு ஒன்னே கால் வயசு குழந்த ஒரு தொண்ணூத்தஞ்சு செகண்டில் நூறு மீட்டர் ஓடி சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ அவங்கள தான் நேர்லேயே போய் பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இவங்க தான் அந்த பாப்பா, இவங்க அவங்க அப்பா, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சரி வாங்க, நம்ம அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இவங்க எப்படி பண்ணாங்க, இதுக்கு என்னென்ன மாதிரிலாம் அவங்க முயற்சி பண்ணாங்க, எல்லா டீட்டெயிலும் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
ஆ வணக்கம். அருள்குமார்.
அருள்குமார். பாப்பா பேர்?
அதிதி அருள்குமார்.
பேசுவாங்களா?
பாப்பா இப்போ பேசுகிறது இல்லை, ஒன்றரை வருஷம் தானே ஆகுது.
பேசுறதில்ல. ஆ,
பாப்பா இப்போ பேசலை, அப்பா அம்மா மட்டும் சொல்லுவாள்.
அப்பா அம்மா மட்டும் சொல்லுவாங்க. சரி சொல்லுங்கள், இப்படி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு?
எனக்கு ரொம்ப நல்ல பெருமையாக இருக்குது.
ம்
எல்லோரும் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது.
ஆ
இதுக்கெல்லாம் இப்போ என் ஒய்ஃபும் அவங்க அப்பாவும் தான் காரணம்.
ம் காரணம்.
அவங்க அழைச்சிக்கிட்டு ரோட்டில் ந நடக்கிறது போகிறது எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க.
ம் ஆ ஆ ஆ
இப்போ ப்ரௌடாக நல்லாயிருக்கு.
ஆ சரி, எப்படி உங்களுக்கு running எப்படி உங்களுக்கு எடுக்கணும்னு தோணுச்சு? எவ்வளோ இருக்குது கேம்ஸு.
அவள் இருக்கிறதுல நம்ம பார்க்கும்போது தெரியும்ல எது எதில் இருக்குன்ட்டு. அவள் ஓடிக்கிட்டு இருக்கிறது அவளோட இதை பார்த்துட்டு நமக்கு இதை எடுத்து நம்ம செய்வோம் அப்படின்ட்டு தான் ஒரு இது.
ம் ஆ சரிங்க. இப்போ நிறைய கமெண்ட்ஸு நிறையலாம் வந்துருச்சு, நான் பார்த்து நானும் பார்த்துட்டே இருக்கேன். நீங்கள் நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கமெண்ட் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, எல்லோரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா வேர்ல்டு அளவுக்கு நம்ம நல்லா பண்ணணும், ஒலிம்பிக் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் காமெ பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல.
ஆ
நல்லாயிருக்கு. எல்லோரும் தெரியாதவங்க கூட கேட்குறாங்க யார் என்ன அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ஃப்யூச்சரில் அவங்களை எப்படி கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றீங்க?
இன்னும் நல்லா இன்னும் என்ன கொண்டு வரலாம், அவள் அவளோட இதில் எப்படி போகிறாளோ அதே பிளான் தான் நம்ம கொண்டு போகிறது தான் இருக்குது.
ம் ஆ சரி, எப்படி இந்த பாப்பா எப்படி நீங்கள் ட்ரெயின் பண்ணி அதெல்லாம் ஒத்துழைச்சாங்களா?
இல்லை, பாப்பா நம்ம நடக்கும்போது தெரியும், அவங்க தாத்தா கூட எப்போதும் அவன் நடந்துக்கிட்டு இருப்பாள்.
ஆ
அவங்க தாத்தா பிடிச்சிக்கிட்டு அவங்க இப்போ நம்ம அதிகமாக கூட ஸ்பெண்ட் பண்ணல, அவங்க தான் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் ம்
இப்போ அவங்க நைட்டில் இருக்கும்போது பாப்பா அவள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க அந்தாண்ட அங்கே கூட்டிகிட்டு போகும்போது ஓட வைக்கிறது, அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைங்களோட ஓடுவாள்.
ம்
அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம என்கேஜ் பண்ணது தான்.
ம் சரி சரிங்க. இந்த ஓல்டு புக்ஸுன்னு சொல்கிறாங்களா, books of record, ஆ அது எப்படி நீங்கள் நேரில் போய் வாங்கிட்டீங்களா?
ah international book of record.
எப்படி அது எப்படி கொடுத்தாங்க?
இல்லை, அது இப்போ வந்துட்டு நம்ம இது மட்டும் நம்ம வந்துட்டு அப்ளிகேஷனை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்க அஃபிஷியலாக நமக்கு வந்துட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க.
ம் ஆ
இப்போ இதுக்கு அவார்டு, சர்டிஃபிகேட்டு, இப்போ நான் ஒரு ரெண்டு கீ செயின், மற்ற இதெல்லாம் மெடலு எல்லாம் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்துட்டு நம்ம போஸ்டல் அட்ரஸுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஓ, வீட்டில் அனுப்புகிறேன்னு இருக்காங்களா?
ஆமாம்
சரி, இப்போ நம்ம வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன கிராமம், ஓகேங்களா? நீங்கள் இருக்கிற சின்ன கிராமம். இப்போ நீங்கள் கேரளாவில் இருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி இது தோணுச்சு? இந்த புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்லாம் யார் சொன்னாங்க? நீங்களே இல்லை சர்ச் பண்ணீங்களா? அது எப்படி கொண்டு போகணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
இல்லை, நம்ம யூடியூப்பில் இந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் இப்போ நிறையா பேர் போட்டிருக்காங்க. திருக்குறள் வாசிக்கிறது, சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க ஓடுறது, சின்ன பிள்ளைங்க நம்ம ஜிம்னாஸ்டிக் இந்த மாதிரி செய்கிறது எல்லாம் அதை பார்த்துட்டு நம்மளும் இதை போல் ஒன்று செய்யலாம் அங்கிறது தான் அப்படின்னு ஒரு தோணிது, நம்ம செஞ்சால் இருந்தது.
ம் ம் அப்படின்னு
அது எல்லாமே இப்போ என்னோடய ஒய்ஃபு தான் எல்லாம் இது பண்ணது.
ம் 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 வீட்டில் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
நமக்கு அந்தளவுக்கு ஒரு இது இல்லை. ஆ வீட்டில் எல்லாருமே சப்போர்ட் தான் நமக்கு.
ம் ம் ம்
யாரும் அதை வந்துட்டு நீ அதை செய்ய வேணாம் இதை செய்ய வேணாம்னு சொல்ல. இப்போ நான்
ம் இல்லை, இப்போ இப்போ நான் வரும்போது பேசும்போது அக்கா சொன்னாங்க, அது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இது இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எதுக்கு இதெல்லாம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த பேச்சாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா?
ஆ எல்லாம் அப்படின்னு இல்லை சொல்லுவாங்க. இப்போ நான் இப்போ ஊர்லன்னு இருக்கும்போது நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வாங்க.
ஆ
அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம எதுவும் செய்ய முடியாதுல்ல.
ஆ
இப்போ நானே சில டைமில் எதுக்கு இதெல்லாம் நான் போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நானே கேட்டேன், நம்ம வேலை இருக்கும்போது அடுத்த வேலையானன்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நமக்கு ஒருத்தர் ஒருத்தர் நம்ம கேட்கும்போது இப்போ என்னோடய ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா இப்போ எங்கள் எனக்கே தெரியல, எல்லோரும் ஸ்டேட்டஸ் வச்சுருக்கிறது பசங்க எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எடுத்து காமிக்கிறேன், என்னோடய ஃப்ரெண்டு வச்சுருக்கான், என்னோடய ஃப்ரெண்டு வச்சுருக்கான் அப்படின்ட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது.
கேட்கும்போது ம் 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 இப்போ பர்சனல் கொஸ்டின், இப்போ நீங்கள் லவ் மேரேஜா?
அதுக்கு என்ன பண்ணுறது? இல்லை இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ் தான். இல்லை நீங்கள் மலையாளம் பேசிடுறீங்க, உங்கள் தமிழா? இல்லை ரெண்டு பேரும் தமிழா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ நான் வந்துட்டு என்னென்னா நமக்கு ஒரு அங்கேயே இருக்கிறதுனால நம்மளோட அந்த இது வரும்ல, டச்சு வரும்ல.
ஓ ஓ ஓகே ஓகே.
இப்போ நான்
அதனால் அந்த ஸ்லாங் அப்படியே வச்சு. ஆனால் நீங்கள் புங்கங்குழி தான்.
ஆமாம், நான் சொ நம்மளோட நேட்டிவ் வந்துட்டு புங்கங்குழி தான்.
புங்கங்குழி தான்.
ஆ நான் வந்துட்டு டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். ஒரு பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஆ
இப்போ வந்துட்டு கேரளாவில் ஒரு கம்ம ப்ரைவேட் கம்பெனியில் வந்துட்டு சீனியர் சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ம் ஓகேண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்லாம் எப்படி எடுத்துறீங்க? ஒருத்தர் சொன்னாங்க, இந்த இந்த அவா என்னது இந்த சாதனையை வந்து கூடிய சீக்கிரம் முறியடிக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து பாசிட்டிவாக, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவாக தான் போட்டிருக்கிறாங்க. நல்லா பண்ணுங்க ப்ரோ, பெருமையாக இருக்குது, நம்ம அரியலூர் மாவட்டத்துலேருந்து பெருமையாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் நல்லா பாசிட்டிவ் கமெண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. சரி, அவங்களும் என்ன சொல்கிறீங்க? உங்களை சப்போர்ட் பண்ணுற அந்த மக்கள்லாம் என்ன சொல்கிறீங்க?
சந்தோஷம் தான். இதே போல் இப்போ நம்ம வந்துட்டு நான் ஒரு இதை பண்ணும்போது அவங்களும் அவங்களோட பொண்ணோ பையனோ அவங்களும் இது போல் செய்தால் நமக்கு நல்லா சந்தோஷம்.
ம்
இப்போ நம்ம இப்போ வந்து பண்ணியிருக்கிறது பார்த்தோன்னா எல்லாருமே வந்துட்டு நம்மகிட்ட கேட்கும்போது நல்லா சந்தோஷமாக இருக்குது.
ம் சொல்லுங்கள்.
எங்கள் ஊர் வந்துட்டு ஒரு சின்ன கிராமம் தான். இதில் இருக்கிறது இப்போ ஒரு இருபத்தஞ்சி குடும்பம் தான் இருக்குது.
ஆ ஆ
இப்போ இதில் எல்லாமே நமக்கு வந்துட்டு எல்லாமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
ம்
இதே போல் எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்கணும், நல்லா சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னமும் நல்லா இன்னும் கொண்டு வரத்துக்கு, மேலும் மேலும் ஒலிம்பிக் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு ரெடி நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம் ம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ம்
இதே போல் ம மற்றவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இதே மாதிரி அவங்க பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் செஞ்சால் அவங்களும் இதே போல் இன்னும் நல்லா செய்யலாம்.
கவர்மெண்ட் ஏதாச்சும் நீங்கள் சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்களா?
இப்போ நமக்கு வந்துட்டு இது வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும் இல்லை, உங்களை மாதிரி மீடியா நண்பர்களும் மக்களும் சப்போர்ட் பண்ணி இதை கொண்டு வந்தால் நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ம் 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 இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட பேசுனது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே போல் ஒரு இருபத்தி ரெண்டு கிராமம், இருபத்தி ரெண்டு வீடு தான் இருக்குது இங்கே, கிட்டத்தட்ட குடும்பங்கள் தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சின்ன கிராமத்துலேருந்து போயிட்டு இவ்வளோ பெரிய சாதனை படைத்த நம்ம பாப்பா அதித்திக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அவங்களுக்கு உறுதுணையாக இருந்த அவங்க பேரண்ட்ஸுக்கும் எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா பெரும்பாலும் வில்லேஜில் பேரண்ட்ஸுங்க யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, குழந்தை வெளியே போனால் விடாத, அது செய்யாத, இது பண்ணாதன்னு சொல்லி அடைக்கி அடைக்கி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அதையும் விடாமல் இவ்வளோ தூரம் அவங்க கொண்டு போயிருக்காங்கன்னா அது அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அது போக கூட இந்த சப்போர்ட் பண்ணாங்களா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லி சொல்லிக்கிறேன். நம்ம அதித்தி பாப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் இருக்கு, ஏழு மாதம் குழந்தையா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா சித்திரவேலுங்களா, ஆ சித்திரவேல் அவர் வந்து கையை பிடிச்சி ரோட்டில் கூட்டு போயிருக்காரு. ஊரில் இருக்க மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தை இதை மாரி தெருவில் க கூட்டு போய் பழக்காதீங்க, ரோட்டில் கொண்டு போய் பழக்காதீங்க, நீங்கள் இல்லைன்னா அது ரோட்டில் போயிடும், அதனால் அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க தான் விடாபடியாக கையை பிடிச்சி அந்த தாத்தா அந்த குழந்தைய கூட்டு போய் நடக்க அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்காரு. அதோட விளைவு தான் நாளாவ நாளாவ இந்த நூறு மீட்டரும் நிற்காமல் ஸ்பீடாக போகிற அளவுக்கு அவங்கள கொண்டு வந்து விட்டுருக்கு. இந்த தருணத்தில் அந்த தாத்தாவுக்கும் எனக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்கள் கொடுத்த அந்த ஒரு நம்பிக்கையும் அந்த பாப்பாவுக்கு கொடுத்த ட்ரைனிங்கும் அந்த பாப்பா இவ்வளோ பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்குன்னா அதுவும் ஒரு பெரிய விஷயந்தான். உங்கள் சப்போர்ட் இதில் ரொம்ப முக்கிய பங்காக இருக்குது. அதுக்கு உங்களுக்கும் தாத்தா நன்றி. நீங்கள் இப்போ கூட இருக்க இருக்க முடியல, அவங்களை எடுக்க முடியல, பட்டு ariyalur icon சார்பாக உங்களுக்கு நன்றி நான் சொல்லிக்கிறேன். இது போக என்னுடைய ஃபாலோவர்ஸ் ஆகிய நீங்கள், நீங்கள் தான் வந்து பெரிய சப்போர்ட்டு. நீங்கள் தான் வந்து இந்த குழந்தைய வந்து அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போகணும். அதை நான் நம்புகிறேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் ஊர்லேயும் குழந்தைங்க இருக்கலாம், அவங்களுக்கு நிறைய திறமைகள்லாம் இருக்கலாம். அதையெல்லாம் யார் எப்படின்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் லைவாக வந்து உங்கள் வீட்டிலே வந்து வீடியோ எடுப்பு நம்ம இந்த உலகத்துக்கு வந்து நம்ம அதை கொண்டு செல்வோம். எங்களுடைய மெயின் நோக்கமே என்னென்னா, இதே போல் சின்ன சின்ன குருகிராமிலிருந்து வர குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லை செல்ஃப் டேலண்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம உலகத்துக்கு நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் கூடிய சீக்கிரம் அவங்க வந்து நம்ம கலெக்டர் கையாலையும் இல்லை கவர்மெண்ட் அஃபிஷியல் கையால் அந்த சர்டிஃபிகேட்டு மெடல் எல்லாம் வாங்குவாங்க. அதை நான் அடுத்த வர வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். என்னை இன்வைட் பண்ணதுக்கு அவங்களுக்கு நன்றி. மேலும் இது போல் பல சாதனைகள் படைக்கணுன்ட்டு தெய்வத்தையும் நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
சார். வணக்கங்க சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது உண்மையிலே இந்த கின்னஸ் ரெக்கார்டுங்கிறது இந்த வயசில் அப்படிங்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அந்த பேரண்ட்ஸுக்கும் சரி, இல்லை அவங்களுடைய தாத்தா பாட்டிகளுக்கும் உண்மையாக ஒரு பெரிய ஒரு பெருமையான விஷயம் அது.
ம் உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து கார்த்திகேயன்.
ம்.
ஊர் வந்து புங்கங்குழி. ஏன்னா இந்த ஊர் தான் அவங்களுக்கு சொந்த ஊர்.
ம்.
அவருங்க தாத்தா வந்து சித்திரவேல்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் தான் வந்து இந்த சின்ன வயசுலேருந்து இந்த பிள்ளைங்களுக்கு பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினப் கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு வயசு நாலு மாதத்தில் இந்த ரெக்கார்டை வேர்ல்டு ரெக்கார்டை பண்ணியிருக்கிறாப்புல.
ம்.
அதாவது நூறு மீட்டரை வந்து தொண்ணூத்தஞ்சு செகண்டில் வந்து ஓடி இருக்கிறாப்புல. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நிற்காம ஓடி இருக்கிறாப்புல.
ம்.
இப்போ நம்ம சின்ன குழந்தைங்க சில பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி போனோம், பின்னாடி அந்த பிள்ளைங்க நடந்து வந்துட்டுருக்கோம்.
ம். ம்.
ஆனால் இந்த பிள்ளையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ட்ரெயினப் நல்லா கொடுத்ததுனால அந்த பிள்ளையை வந்து என்ன பண்ணுது, ஓ ஓட ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அது ரொம்ப பெருமையான விஷயம்.
ம். ம்.
அது இந்த வயசில் பண்ணியிருக்கிறது பின்னாடி வந்து நிறைய வேர்ல்டு ரெக்கார்டு வந்து அது அத்லெட்டில் வந்து உலக அளவில் சாம்பியன்ஷிப்ஸ் இந்த மாதிரி வாங்குறதுக்கு இது ஒரு முன் உதாரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்கள் கிராமத்துலேருந்து இப்படி ஒரு குழந்தை போயிருக்குது, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக. இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு ரெக்கார்டுங்கிறது நம்ம பாட புத்தகத்தில் படிச்சிருப்போம். இந்த மாதிரி அத்தனை இதை ஓட்டப்பந்தயத்தில் வந்திருக்கிறாங்க, இல்லை வந்து சின்ன வயசில் வந்து நிறைய புத்தகங்கள்லாம் வந்து பார்க்காம வந்து சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரிங்கும்போது இப்போ இது வந்து நம்ம ஒரு குக்கு குக்கிராமத்தில் வந்து இந்த மாதிரி செயல்பாடு வந்து இதுவும் தெரிஞ்சு பண்ணியிருக்காங்கிறது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அது.
ம். சரிங்க சார்.
அதனால் ரொம்ப ஃபீல் ப நாங்கள் மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஊருக்கு இது வந்து ஒரு ஒரு பெருமையான விஷயந்தான்.
ம்.
இங்கே இருக்கிற மக்களும் கண்டிப்பாக இதை வந்து பெருமைப்படுவாங்க.
ம். சரி.
ஏன்னா இந்த சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது எல்லாருக்கும் ஒரு பெருமையான விஷயம்.
ம். சரிங்க சார். அவங்க பேரண்ட்ஸ்க்கு, அந்த பாப்பாவோட பேரண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக. அது இப்போ இந்த பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா இதோடு மட்டும் நிற்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம ஒன்று ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
இந்த பிள்ளை வந்து மே வருங்காலத்தில் வந்து இன்னும் வளர வளர இந்த மாதிரி அத்லட்டிக்கில் வந்து நிறைய இருக்குது. நூறு மீட்ரு, இரநூறு மீட்ரு, நானூறு மீட்ரு, எண்ணூறு மீட்ரு, ஆயிரம் மீட்ரு இது மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உலகளவில் நடக்கிற அந்த ஒலிம்பிக் போட்டிகள்லாம் கலந்துக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் அந்த பிள்ளைய ஊக்குவிக்கணும்.
ம்.
ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாட்கள் ஆகும்போது இதுலேருந்து ஒரு ஆர்வம் குறைஞ்சிரும். நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆர்வம் குறையாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைகள் வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் ரெக்கார்ட்ஸ் ப படைக்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம். சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ நன்றி நன்றி.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா, என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
உங்கள் பேர்? ம்.
இது ரொம்ப சின்ன கிராமம்.
ம்.
எங்கள் ஊர்லேருந்து ஒரு பொண்ணு சின்ன வயசில் ஒரு ஒன்றரை வயசு குழந்த ஒரு நூறு மீட்ரு ஓடுறது எங்களுக்கு பெரிய பெருமைக்குரிய விஷயம்.
ம்.
ஏன்னா இது மாதிரிலாம் எங்கள் ஊரில் இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது கூட கிடையாது.
ம்.
இந்த மாதிரி பிள்ளைங்கள் இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாண்டதை பார்த்தது கூட கிடையாது.
ம்.
இது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். எங்கள் ஊருக்கு கிடைச்ச ஒரு பரிசு மாதிரி நினைக்கிறோம் நினைக்கிறோம் அவ்வளோதான்.
பரிசு மாதிரி. ம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள செய்ய விட மாட்டாங்க, அதை பண்ணாத இதை பண்ணாதம்பாங்க.
ஆ
அதுலேயும் பெண் குழந்தைங்கன்னா இன்னும் சொல்லவே தேவையில்ல.
சொல்லவே தேவையில்ல.
அப்படிங்கும்போது இந்த குழந்தை பண்ணிக்கிறது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது நல்லதான் நல்லா தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயமாக தான் நான் நினைக்கிறேன் இதை.
ம். ம். ம்.
ம்
அவங்க அவங்க பெற்றவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்க பெற்றவங்களுக்கு ரொம்ப பாராட்டு தான் தெரிவிக்கணும்.
ஆ.
ம்
மேலும் இந்த குழந்தை இதோட நிற்கலாமா இல்லை அடுத்து போகலாமா?
இல்லை, இது மேலே மேலே வளரணும்பா. இது மேலே மேலே வளர்ந்து இன்னும் நல்லா பரிசு இந்த ஊருக்காவது பெருமை சேருதில்ல.
ம். ஆமாம்.
ஆ அதே பெரிய விஷயம் தானே உனக்கு.
ஆமாம்.
ஒரு கிராமத்துலேருந்து வளர்ந்து ஒரு மனுஷன் ஒரு பெரிய மனுஷன் ஆனால் அந்த ஊருக்கு பெருமை ஆகிடுதுல்ல உனக்கு.
ஆமாம். ஆமாம்.
அதானே மெயின் காரணம். அதனால தான் அந்த பிள்ளை வளர்ந்தா நல்லா தானே இருக்கும் நமக்கு.
ஆமாம். ஆமாம்.
ஆ இந்த அந்த பிள்ளைய வச்சு இந்த கிராமம் கூட மேம்படலாம்ல.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன குழந்தை அதுலேருந்து மேம்பட்டு போயிடுச்சுன்னா அந்த கிராமத்துக்கு எவ்வளோ முன்னேற்றங்கள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம். ஆமாம்.
அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் தானே. ஆமாம், சின்ன குழந்தைகளை முன்னேறினா ரொம்ப நல்லா தான் இருக்கும் நமக்கு.
ஆமாம். ஆமாம். இந்த கிராமம் வந்து பார்த்தாங்க ஒரே தெரு தான், சின்ன கிராமம்.
ஆமாம், ரொம்ப சின்ன வீடு, ஒரு பதினஞ்சு வீடு தான் இருக்குது.
ஆ.
பதினஞ்சு இருபத்தஞ்சி பேர், மொத்த குடும்பமே இருபத்தஞ்சி குடும்பம் தான் இருக்கும்.
இருபத்தஞ்சி குடும்பம் தான். ம்.
ஆனால் எங்கள் ஊர் பஞ்சாயத்து இது, ஆறு கிராமம் தலை கிராமம் இது.
ஆ. இது ஆ.
ரெவன்யூ ரெவன்யூ எல்லாமே இதுதான்.
ஆ.
ஓட்டக்கோயில், ஆதனூர், ஓரியூர், நானாங்கூர், சிலுப்பனூர், இந்த புங்கங்குடி, இந்த ஆறு கிராமம் சேர்ந்தது தான் அந்த உள்பட்டது தான் அந்த அஞ்சு கிராமமும்.
ம் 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 அஞ்சு கிராமம்
அதோடு மட்டும் இல்லை, கவுன்சிலில் இன்னும் நாலு ஊர் சேர்ந்துருக்கும். இந்த ஆண்டிப்பட்டாக்காடு, புத்தூர் அப்படிங்கும்போது இது எங்களுக்கு கிராமம், எங்கள் ஊர் தான் சின்ன ஊரை தவிர எங்கள் ஊர் கிராமம் சுற்றி கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஓட்டு மக்கள் எங்களுக்கு பஞ்சாயத்தில்.
சேர்ந்துருக்கு. ஆ ஓகே. இந்த மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து ஒரு சின்ன பாப்பா இவ்வளோ தூரம் போயிருக்குது. அந்த அந்த பாப்பாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ண சொல்ல வரீங்க?
அந்த இந்த புள்ள வளர்ந்து இந்த கிராமத்தை இந்த மேம்பாட்டு கொண்டு வரும் நான் நினைக்கிறேன்.
இந்த மக்களுக்கு?
ஏன்னா இந்த மாதிரி பிள்ளைங்க போச்சுன்னா ஒரு கிராமத்துக்கு வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம்
இதுக்கு மேலே ஒரு இப்போ என் வயசில் உள்ளவங்க கூட கிராமத்தை வளர்ச்சி கொண்டு முடியாது கொண்டு வர முடியாதுல்ல.
ஆமாம்.
இந்த பிள்ளை முன்னேறிச்சுன்னா இந்த கிராமத்துக்கு ஒரு முன்னேற்றம் தானே, பெருமை பேர் கிடைக்குதுல்ல. இது ஏற்கனவே நல்ல பேரான கிராமம் தான்.
ஆ ஆ
இருந்தாலும் இந்த மாதிரி பிள்ளைங்க போகும்போது இன்னும் ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாய்ப்பான கிராமம் தானே, கிராமம் முன்னேறிடும்ல.
இன்னும் ஒரு
அதுக்கு தான் வாய்ப்பு நல்ல.
ம் சரி.